Hi guys, welcome to Chennai Geekz. It's me Kane here. நம்ம அனிமேயோட ஹிஸ்டரி தான் பார்க்க போறோம். இது மற்ற வீடியோஸ் மாதிரி அனிமே இந்த காலத்துல ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் இந்த காலத்துல பூம் ஆச்சு, இப்போ இப்படிலாம் இருக்கு அந்த மாதிரி நான் சொல்ல போறதில்ல. இந்த வீடியோல நான் 1980ஸ்ல வந்த அனிமேலாம் எதுக்கு ரொம்ப வைலண்டா இருந்துச்சு அண்ட் இப்போ வர அனிமேஸ்லாம் எதுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் சொல்ல போறேன். இதுல நம்ம ஜப்பானோட டார்க் பாஸ்ட் எல்லாம் பார்க்க போறோம். நீங்களே நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, 80ஸ்ல வந்த அனிமேக்கும் இப்போ வர அனிமேஸ்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. 80ஸ்ல வந்த அனிமே குவாலிட்டி டாப் நாச்சா இருக்கும். அதோட அனிமேஷன்ஸ் ஆகட்டும், அதை விஷுவலா ரெப்ரசென்ட் பண்ற விதம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு ஒரு ஃப்ரேமுமே அனிமேட் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாம அப்போ வந்து அனிமேலாம் டார்க்கா இருக்கும், வைலன்ஸ்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதை குழந்தைங்களாம் கண்டிப்பா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான அனிமேஸ்லாம் 1980ஸ்ல வந்துச்சு. ஸோ அதுதான் டார்க் ஏஜ் ஆஃப் அனிமே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருந்ததால வேர்ல்டு வைடு 1980ஸ்ல வந்த நிறைய அனிமே பேன் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ராமா கிரியேட் பண்ற மாதிரியான அனிமேஸ் தான் 1980ஸ்ல ஜப்பான் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஒரு அனிமேல அப்படி கிடையாது. இப்போ ஒரு அனிமேலாம் பார்க்க பிரைட்டா இருக்கும், ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். எதனால இந்த ஷிஃப்ட் ஏற்பட்டுச்சு, எதனால அனிமேஸ்லாம் அந்த மாதிரி ஒரு டார்க் தீம்ல இருந்து இப்ப இருக்கிற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனல் தீமுக்கு மாறிச்சு அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதுக்கான காரணம் யாரு? இந்த சொசைட்டியா, இல்ல காசா, இல்ல ஜப்பான் தான் அதுக்கான காரணமா, இல்ல அனிமே பாக்குற நம்ம தான் அதுக்கான காரணமா அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். 1945ல ஜப்பான் மேல யூஎஸ் 2 நியூக்ளியர் பாம்பு போட்டாங்க. இதுல கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்கள் இறந்து போனாங்க. அது மட்டும் இல்லாம நியூக்ளியர் ரேடியேஷனால ஜப்பான் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. இந்த அட்டாக் அப்புறமா ஜப்பான் யூஎஸ் கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா 1952 வரைக்கும் ஜப்பான் யூஎஸ் ஓட கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. இந்த டைம்ல தான் ஜப்பான் மக்களுக்கு இந்த நியூக்ளியர் வெப்பன் மேல ஒரு பெரிய பயம் ஏற்பட்டுச்சு. ஜஸ்ட் ஒரு நியூக்ளியர் பாம்பு போடுறது மூலியமா அவங்களோட கண்ட்ரியை அழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பயம் ஜப்பான் மக்களை ரொம்பவே பாதிச்சுச்சு. அண்ட் அவங்க அந்த வார்ல தோத்து யூஎஸ் ஓட கண்ட்ரோல்ல இருக்கும்போது ஜாப்பனீஸ் மக்களே தோக்கடிக்கப்பட்டதா உணர்ந்தாங்க. நம்மளோட நாட்டை அழிச்சிட்டு அவங்க இப்ப நம்மளோட நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற கோவம் ஜப்பான்ல இருந்த நிறைய மக்களுக்கு இருந்துச்சு. இந்த டைம் தான் யூஎஸ் ஜப்பான்ல எக்கச்சக்கமான சேஞ்சஸ் பண்ணாங்க. லைக் அவங்களோட கல்ச்சர் இன்ட்ரோடியூஸ் பண்றது அண்ட் அது மட்டும் இல்லாம ஜப்பானை ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா யூஎஸ் மாத்துனாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் யூஎஸ் பண்ணிருந்தாலும் ஜப்பான் மக்களுக்கு நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற ஆதங்கம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா வரலாற்றுல ஜப்பானை எந்த ஒரு நாடுமே தோக்கடிச்சது இல்ல. அண்ட் அதுக்கப்புறமா 1946ல ஜப்பான் எம்பரரான ஹிரோஹிட்டோ மக்கள் எல்லாருக்குமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அது என்ன அப்படின்னா, நான் கடவுள் இல்ல, நானும் நார்மல் ஹியூமன் தான் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் தான் அது. இதை கேட்டோன்னே ஜப்பான் மக்கள் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா ஜப்பான்ல இருக்க மக்கள் எல்லாரும் இந்த எம்பரர் ஹிரோஹிட்டோவை கடவுள்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த ஹிரோஹிட்டோட ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்டத்தட்ட 2600 வருஷமா ஜப்பான் ஆண்டுகிட்டு வந்திருக்காங்க. மக்கள்லாம் இந்த குடும்பத்தை கடவுளா நினைச்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. காடஸ் ஆமத்தரசோட வழி வந்தவங்க அப்படின்னு நினைச்சு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதனால 2600 வருஷமா இந்த குடும்பம் தான் ஜப்பானை ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சொல்ல போனோம் அப்படின்னா அந்த டைம்ல ஜப்பான் ஒரு இம்பீரியல் கண்ட்ரி தான். சோ என்னதான் ஜப்பான் இந்த எம்பரருக்கு கீழே இருந்தாலும் மிலிட்டரியோட இன்ஃபுளுன்ஸ் ஜப்பான்ல அப்போ ரொம்ப அதிகமா இருந்துச்சு. நான் இங்க ரொம்ப பொலிட்டிக்கலா போக விரும்பல. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜப்பான் மிலிட்டரி எக்கச்சக்கமான வார் கிரைம் பண்ணிருக்காங்க. ஜப்பான் மிலிட்டரி பண்ண வார் கிரைம்ஸ்ல கிட்டத்தட்ட 14 லட்சம் மக்கள் இறந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஜப்பான் சைனால பண்ண ரேப் ஆஃப் நான்கிங், அதுக்கப்புறமா ஜப்பான் மிலிட்ரியோட சீக்ரெட் யூனிட்டான 731 இவங்க ஹியூமன்ஸ் மேல பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய War crimes Japan military பண்ணிருக்காங்க. சோ என்னதான் இந்த எம்பரர் ஜப்பானை ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஜப்பான் மிலிட்ரியோட பவர் தான் அந்த காலத்துல அதிகமா இருந்துச்சு. பட் யூஎஸ் ஜப்பான் மேல நியூக்ளியர் பாம்பு போட்டு 2 லட்சம் மக்களை கொன்னு அவங்களோட நாட்டை கண்ட்ரோல் எடுத்து இந்த எம்பரர் ஹீரோஹிட்டோவை அவர் ஒரு கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண வச்சு ஜப்பானோட நம்பிக்கையை சுத்தமா உடைச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஜப்பான் மக்கள் அவங்களோட நம்பிக்கை இழந்திருக்கும் போது நியூக்ளியர் ரேடியேஷனால ஜப்பானோட விவசாயம் பயங்கரமா பாதிக்கப்பட்டுச்சு. அப்பதான் ஜப்பான்ல பசி பஞ்சம் அதிகமா ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி தான் ஜப்பான் 1945ல இருந்து 1952 வரைக்கும் இருந்தாங்க. அப்ப இருந்த மக்கள்லாம் இந்த நியூக்ளியர் வெப்பனை பார்த்து ரொம்ப பயந்து இருந்தாங்க. அதுக்கப்புறமா 1952ல ஜப்பான் யூஎஸ் கூட ஒரு ட்ரீட்டி சைன் பண்ணி மறுபடியும் அவங்களோட கண்ட்ரியை மீட் எடுத்தாங்க. இதுக்கப்புறமா தான் ஜப்பான் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா மாறிச்சு. அண்ட் இந்த டைம் பீரியட்ல நிறைய மாங்கா ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. Like Osamu Tezuka, Shigeru Mizuki, Tetsuya Chiba, Keizo Umezu இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. அவங்க கண் கூட இந்த நியூக்ளியர் பாம்பால ஏற்பட்ட பாதிப்பு எல்லாத்தையுமே பார்த்து அதை ஃபேஸும் பண்ணியிருக்காங்க. அந்த டைம் பீரியட்ல இவங்க கஷ்டப்பட்டதால தான் இவங்க எழுதின மாங்காஸ்லாம் ரொம்ப சேடாகவும் கொஞ்சம் டார்க்காகவும் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எப்படி இந்த நியூக்ளியர் வெப்பன் ஜப்பான் மக்களோட வாழ்க்கையை ரொம்ப பாதிச்சுது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணதால தான் அதை வச்சு அவங்க நிறைய மாங்காஸ் எழுத ஆரம்பிச்சாங்க. சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ஜென்ரேஷன்ல ரிலீஸ் ஆன மாங்காஸ்லாம் ஜாப்பனீஸ் மக்களோட எமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இதுக்கப்புறமா 1980ஸ்ல வந்த anime Akira, Grave of Firefly, Barefoot Gem and Devilman இது எல்லாமே ஜப்பான் மக்கள் இந்த நியூக்ளியர் பாமால எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க அண்ட் அதுக்கப்புறமா அவங்களோட வாழ்க்கை பசியும் பஞ்சமா எவ்வளவு கஷ்டமா போச்சு அப்படிங்கறத ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த அனிமேஷன்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய சிட்டி அழியிற மாதிரி, கவர்மெண்ட் மக்களை ஏமாத்துற மாதிரி, அண்ட் நிறைய பேருக்கு ரேடியேஷனால மியூட்டேஷன் ஏற்படுற மாதிரி, அண்ட் நிறைய பேரோட மரணம், இது எல்லாத்தையும் ரொம்ப பயங்கரமா அந்த அனிமேல காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஜப்பான் மக்கள் 1940ஸ்ல பட்ட கஷ்டத்தை தான் நிறைய ஆர்டிஸ்ட் அனிமே அண்ட் மாங்கா மூலியமா வெளிப்படுத்தினாங்க. ஜப்பான் யூஎஸ் கிட்ட இருந்து அவங்களோட நாட்டை வாங்கினதுக்கு அப்புறமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட எக்கனாமியை க்ரோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ ஜப்பான் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜப்பானோட டெக்னாலஜிக்கல் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கு. இந்த மாதிரி 2 நியூக்ளியர் பாம்பு போட்டும் ஜப்பான் இந்த அளவுக்கு அவங்களோட எக்கனாமியை பூஸ்ட் பண்ணி வச்சாங்க இல்லையா, இதை பார்த்து உலகமே ஜப்பான் எக்கனாமியை மிராக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா எந்த ஒரு நாடுமே இந்த அளவுக்கு ஒரு அழிவுல இருந்து மறுபடியும் மீண்டு எழுந்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சு பார்க்கல. பட் ஜப்பான் அதை நிரூபிச்சு காமிச்சாங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யூஎஸ் ஜப்பானுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. நியூக்ளியர் பாமால எக்கச்சக்கமான பில்டிங்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே அழிஞ்சு போச்சு இல்லையா, அதெல்லாம் யூஎஸ் மறுபடியும் கட்டி கொடுத்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம யூஎஸ் ஜப்பானோட எஜுகேஷன் சிஸ்டமை மாடர்னைஸ் பண்ணாங்க. அண்ட் பெண்களுக்கு ஓட்டுரிமை, அது மட்டும் இல்லாம ஜப்பான்ல பெரிய பெரிய பவர்ஃபுல் ஃபேமிலிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் ஒட்டுமொத்த ஜப்பான் மோனோபோலியுமே இருக்கும். அந்த மாதிரி பவர்ஃபுல் ஃபேமிலிஸ் கிட்ட இருந்து இண்டஸ்ட்ரீஸை எடுத்து அதை ஜப்பான்ல இருக்கிற டேலண்டட் பீப்புள் கிட்ட பிரிச்சு கொடுத்தாங்க. இது மூலியமா ஜப்பானோட இண்டஸ்ட்ரீஸ்லாம் பவர்ஃபுல்லான ஃபேமிலிஸ் கிட்ட இருந்து சாதாரண மக்கள் கையில போச்சு. இந்த மாதிரி ஜப்பான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறமா யூஎஸ் என்ன பண்ணாங்கன்னா, கொரியா கூட போய் சண்டை போட்டாங்க இல்லையா, அந்த டைம் ஜப்பான் யூஎஸ்க்கு தேவைப்பட்ட வார் ஆக்சசரிஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்தாங்க. இது மூலியமா ஜப்பான்ல நிறைய இண்டஸ்ட்ரி புதுசா உண்டாச்சு. அண்ட் அது மூலியமா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு. அண்ட் இப்படிதான் ஜப்பான் எக்கானமி கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ ஆச்சு. அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜப்பான் பீப்புள்லாம் ரொம்ப டிசிப்ளினான பீப்புள் அண்ட் அவங்க ஒரு கம்பெனியில வேலை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு அதே கம்பெனில வேலை பார்ப்பாங்க. ஈவன் அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அந்த கம்பெனியில வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜப்பான்ல வேலை வாய்ப்பு கிடையாது அண்ட் அக்ரிகல்ச்சரும் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. பட் இந்த டைம்ல நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்ததால அவங்களுக்கு கிடைக்கிற வேலையை அவங்க தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாப்பனீஸ் மக்கள்லாம் அவங்க செய்யற வேலைக்கு ரொம்ப டிசிப்ளினா இருந்தாங்க. அண்ட் இந்த டைம்ல ஜப்பான் அவங்களோட எஜுகேஷனையும் பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணாங்க. லைக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்ல எக்கச்சக்கமான விஷயம் அவங்க டெவலப் பண்ணாங்க. அந்த டைம்ல வந்த இண்டஸ்ட்ரீஸ் தான் Toyota, Honda, Nissan, Sony, Panasonic, Toshiba. இவங்க எல்லாருமே அந்த காலகட்டத்தில் தான் பூம் ஆனாங்க. இந்த மாதிரி ஜப்பான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறமா 1970ஸ்ல ஜப்பான் ஒரு எக்ஸ்போ ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸ்போல எக்கச்சக்கமான கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த எக்ஸ்போ நடந்தப்போ தான் உலகத்துக்கே தெரிய வந்துச்சு ஜப்பான் இந்த அளவுக்கு க்ரோ ஆயிருக்கு. அதாவது 30 வருஷத்துல இந்த அளவுக்கு growth வந்து ஒரு மிராக்கிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் மொத்தமும் ஜப்பானை பத்தி பேசுனாங்க. இந்த டைம் தான் ஜப்பான் ஒரு பபிள் எக்கனாமிக்குள்ள போச்சு. எக்கச்சக்கமான டெக் இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சு அண்ட் புது புது விஷயத்துல ஜப்பான் நிறைய இனோவேட்டிவா ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இப்படிதான் ஜப்பானோட எக்கனாமி கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆச்சு. இதுக்கும் அனிமேக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 1980ஸ்ல ஜப்பானோட எக்கனாமிக் growth ஆச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதாவது இந்த பபிள் எக்கானமி டைம். இந்த டைம்ல ஜப்பான்ல இருக்க நிறைய பேங்க்ஸ் மக்களுக்கு லோன்லாம் ஈஸியா கொடுத்தாங்க. அண்ட் அதை வச்சு நிறைய பேர் புது புது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. Like tech company and real எஸ்டேட்டும் பயங்கரமா டெவலப் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா துறையிலும் இன்வெஸ்ட் பண்ணும்போது அனிமே துறையிலையும் அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணாங்க. நிறைய பேர் புது புது ஸ்டூடியோஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த டைம்ல உருவான ஸ்டூடியோஸ் தான் Madhouse, Artmic, Anime International Company, Deen, JC Staff, இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் அந்த காலகட்டத்தில் தான் உருவாச்சு 1980ஸ்ல. அப்போ அவங்க கிட்ட நிறைய காசு இருந்ததால அவங்க டாப் நாச்சான குவாலிட்டி அனிமே ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல இருந்த மாங்கா காசு ஆகட்டும் அண்ட் அனிமே டேரக்டர்ஸ் ஆகட்டும் அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸை அந்த அனிமே அண்ட் மாங்கா மூலியமா அவங்க வெளிப்படுத்துனாங்க. அந்த நியூக்ளியர் பாம் அவங்களோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு கொடூரமா மாத்திச்சு அப்படிங்கறத அவங்க அனிமே மூலியமா எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. இந்த 1980ஸ்ல வந்த அனிமேலாம் ரொம்ப ப்ரூட்டலா இருக்கும். என்னதான் இந்த மாதிரி குவாலிட்டியான அனிமே ப்ரொடியூஸ் பண்ணாலும் அதை ஜப்பான் டிவியில பப்ளிஷ் பண்றதுக்கு எக்கச்சக்கமான சென்சார்ஷிப் இருக்கு. ஏன்னா டிவியில வைலன்ஸ், நியூடிட்டி அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப பிலாசபிக்கலான தீம்ஸ் இந்த மாதிரி அனிமேஸ் எதையுமே டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா டிவி அப்படிங்கிறது சின்ன குழந்தைங்களும் பார்க்கலாம், அவங்க இன்ஃபுளுன்ஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அனிமேஸை டிவி பிராட்காஸ்ட்ல இருந்து கம்ப்ளீட்டா பேன் பண்ணிட்டாங்க. அப்பதான் இந்த அனிமே ஸ்டுடியோஸ்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஓவிஏவை லான்ச் பண்ணாங்க. இந்த ஓவிஏ அப்படிங்கிறது அனிமேவை டிவியில பப்ளிஷ் பண்ணாம இந்த VHS tape இருக்கும் இல்லையா, அது மூலியமா பப்ளிஷ் பண்றது. சோ அனிமேவை VHS டேப்ல காப்பீஸ் போட்டு கடையில வச்சிருவாங்க. அண்ட் இஷ்டப்பட்டவங்க அந்த அனிமே வாங்கிட்டு போயிட்டு அவங்க பார்க்கலாம். இந்த மாதிரி VHS வந்ததால நிறைய ஸ்டுடியோஸ் என்ன பண்ணாங்கன்னா டிவியில நம்ம அனிமே ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு சென்சார்ஷிப் இஷ்யூ இருக்கு, நம்மளோட கிரியேட்டிவ் ஃப்ரீடமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்கச்சக்கமான குவாலிட்டியான அனிமேஸை ரொம்ப வைலண்டா ரெடி பண்ணி அதை VHS மூலியமா டைரக்டா ஆடியன்ஸ்க்கே சேல்ஸ் பண்ணாங்க. அண்ட் இது ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா இருந்ததால நிறைய அனிமே இதை ஃபாலோ பண்ணாங்க. அண்ட் அதனால தான் அந்த காலகட்டத்தில் வந்த அனிமேலாம் நிறைய நியூடிட்டி இருக்கும், எக்கச்சக்கமான மென்டல் பிரேக் டவுன் அண்ட் ரொம்ப டீப்பான பிலாசபிக்கல் தீம்ஸ் எல்லாம் இருக்கும். அண்ட் அப்போ இந்த மாதிரி அனிமேயோட ஆடியன்ஸ் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அடல்ட்ஸ் தான். அதனாலே அனிமே டேரக்டர்ஸ்க்கு எந்த ஒரு லிமிடேஷனும் இல்லாம அவங்களோட கிரியேட்டிவிட்டியை ஃபுல்லா எக்ஸ்பிரஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அண்ட் அந்த டைம்ல வெஸ்டர்ன் மீடியால பிளேட் ரன்னர், டெர்மினேட்டர் இந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. இதை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி ஜப்பான்ல சைபர் பங்க் அனிமேஸ்லாம் எக்கச்சக்கமா ரிலீஸ் பண்ணாங்க. Japan anime directors and manga ஆர்டிஸ்டுக்கு Hiroshima நாகசாகில் நடந்த விஷயங்கள் அண்ட் எதிர்காலத்துல உலகம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி War நடந்தா ஒரு கண்ட்ரி என்ன ஆகும் அப்படிங்கறதெல்லாம் வச்சு அவங்க அனிமே டைரக்ட் பண்ணதால அந்த டைம்ல வந்து அனிமே எல்லாம் ரொம்ப டிப்ரெசிங்கா இருக்கும். இதெல்லாம் நம்ம அவங்களோட கிரியேட்டிவ் ஃப்ரீடம்னு சொல்றதை விட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லி ஆகணும். இந்த அனிமேஸ் மூலியமா அவங்களோட சோகத்தையும் இத்தனை நாள் அவங்க பட்ட கஷ்டத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நிறைய ஆர்டிஸ்ட். இப்போ கூட 1980ஸ்ல வந்து அனிமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுல மண்டை வெடிக்கிற மாதிரி அண்ட் ஒரு கேரக்டரோட கை கால்லாம் வெட்டப்படுற மாதிரி, அந்த கேரக்டர் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி, அதை சித்திரவதை பத்தி துன்புறுத்துற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இது எல்லாமே அவங்களுக்கு ஹிரோஷிமா நாகசாகியில் நடந்த இன்சிடென்ட்ஸ் தான். அப்போ ஜப்பான் மக்கள்லாம் எப்படி பாதிக்கப்பட்டாங்களோ அதை வெளிப்படுத்துற விதமா தான் அந்த அனிமேஸ்ல நம்ம அதை பார்க்க முடியும். அண்ட் இந்த காலகட்டத்தில் வந்த அனிமேஸை நிறைய வேர்ல்டு ஃபுல்லா பேன் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப வைலன்ஸா இருக்கு அப்படிங்கிறதுக்காக. இதனால தான் 1980ஸ்ல வந்த அனிமேவை டார்க் ஏஜ் ஆஃப் அனிமே அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதுக்கப்புறமா 1990s இந்த டைம் அனிமேவோட தீம் அப்படியே கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் ஆச்சு. ஜப்பான் ஒரு எக்கனாமிக் குரோத்ல இருந்தாங்க இல்லையா, அது அப்படியே மாறிச்சு. ஜப்பான்ல டிஃப்ளேஷன் நடந்துச்சு. அதனால எக்கச்சக்கமான மக்கள் அவங்களோட வேலையை இழந்தாங்க. நிறைய கம்பெனிஸை இழுத்து மூடினாங்க. அண்ட் மக்கள் கிட்ட காசு இல்லாத ஒரு நிலைமைக்கு மறுபடியும் ஜப்பான் தள்ளப்பட்டாங்க. இந்த ஜென்ரேஷன் தான் ஜப்பான்ல லாஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் அவங்க கிட்ட இருந்த காசை அவங்க பாதுகாக்கணும்னு நினைச்சாங்க. அதனால அவங்க அதிகமா ஸ்பெண்ட் பண்ணவும் இல்லை. சோ இதனால நிறைய கம்பெனிஸ் இழுத்து மூடினாங்க. அண்ட் அதே மாதிரி தான் அனிமே கம்பெனிஸ் எல்லாம் VHS மூலியமா அவங்களோட ஓவிய சீரிஸை செல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை ஸ்டாப் பண்ணாங்க. ஏன்னா மக்கள் கிட்ட அதை வாங்குறதுக்கு காசு கிடையாது. அதனால அனிமே கம்பெனிஸ் எல்லாம் மறுபடியும் டிவி மூலியமா தான் அவங்களோட அனிமேஸை பிராட்காஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சு. ஸோ அதனால அவங்க மறுபடியும் சென்சார்ஷிப்லாம் மதிச்சு அனிமேயோட வைலன்ஸ் அண்ட் நியூடிட்டி இதெல்லாத்தையுமே கம்மி பண்ணிட்டு வந்தாங்க. அண்ட் இந்த டைமும் ஜப்பான்ல இருந்த மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. நிறைய மக்கள் கிட்ட காசு இல்லாம இருந்துச்சு. அண்ட் பசியும் பட்னியுமா நிறைய மக்கள் இருந்தாங்க. சொல்ல போனோம் அப்படின்னா ஜப்பான் மக்கள்லாம் ஒரு மென்டல் ட்ராமாக்குள்ள போயிட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறமா 1990ஸ்ல வந்த அனிமேலாம் இந்த மென்டல் ட்ராமாவை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி மக்களோட தனிமையை பத்தி பேச ஆரம்பிச்சிச்சு. அந்த டைம்ல வந்த நிறைய animes like Neon Genesis Evangelion and Serial Experiment Lain, இந்த அனிமேஸ்லாம் நிஹிலிசம் நிறைய பேசும். மக்களோட பர்பஸ் என்ன, நம்ம உயிரை காப்பாத்திக்க நம்ம என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அண்ட் நம்ம தனிமையில எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இந்த அனிமேஸ் பேச ஆரம்பிச்சிச்சு. 1980ஸ்ல எந்த அளவுக்கு பிலாசபிக்கலாவும் ரொம்ப வைலன்ஸாவும் இருந்த அனிமேஸ்லாம் அப்படியே 1990ஸ்ல மென்டல் ட்ராமா பத்தி அதிகமா பேச ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா டிவியில பப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னா சென்சார்ஷிப் இஷ்யூ வரும் இல்லையா, அதனால வைலன்ஸை கம்மி பண்ணிட்டு இந்த mental trauma and self realisation இதை பத்திலாம் அதிகமா பேசினாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம 1980ஸ்ல ஸ்டூடியோஸ் கிட்ட நிறைய காசு இருந்துச்சு. அதனால அவங்களோட அனிமேஷன் குவாலிட்டியும் டாப் நாச்சில் இருந்துச்சு. இதுவே 1990ஸ்ல டிஃப்ளேஷன் ஏற்பட்டுச்சு இல்லையா, அதனால ஸ்டூடியோஸ் கிட்ட காசு கிடையாது. அவங்க இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வச்சு குறைஞ்ச டைம் பீரியட்ல எபிசோட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா தான் அவங்களுக்கு காசு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அதனாலேயே அவங்க அனிமேஷனோட குவாலிட்டியும் கம்மி பண்ணி அதோட குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதனால தான் 1980ஸ்ல வந்த அனிமேக்கும் 1990ஸ்ல வந்த அனிமேக்குமே நிறைய குவாலிட்டி டிராப் இருக்கும். அவங்க வரையறதை கம்மி பண்ணிட்டாங்க. இதனால எக்கச்சக்கமான ஸ்டில் ஃப்ரேம்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா 3Dயை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி தான் 1980ஸ்ல இருந்து 1990ஸ்க்கு அனிமேயோட டோன் ஷிஃப்ட் ஆச்சு. ஸோ அந்த டார்க் ஏஜ் ஆஃப் அனிமேல இருந்து லாஸ்ட் ஏஜ் ஆஃப் அனிமேக்கு நம்ம வந்துட்டோம். அண்ட் அடுத்த 10 வருஷம், அதாவது 1990ல இருந்து 2000 வரைக்கும் ஜப்பான் அவங்களோட எக்கனாமில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமா 2000க்கு அப்புறமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ரீகவர் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் அனிமே பூம் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த காலகட்டத்தில், அதாவது 2000ல இருந்து 2010-15 வரைக்கும் இன்டர்நெட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அனிமேவை வேர்ல்டு ஃபுல்லா பார்க்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே இன்டர்நெட் மூலியமா அனிமே பார்க்க ஆரம்பிச்சதால உலகம் ஃபுல்லா அனிமே வியூவர்ஸ் வந்தாங்க. ஸோ ஜப்பானுக்கு நம்ம கண்ட்ரில மட்டும் அனிமே நம்ம ப்ரொடியூஸ் பண்ண தேவையில்ல, நம்ம அதை ப்ரொடியூஸ் பண்ணி வெளிநாடுகளுக்கும் அதை லைசன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் அப்பதான் நெட்ஃபிளிக்ஸ், கிரன்ச்சி ரோல் இந்த மாதிரியான ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் அனிமேவை ஜப்பான்ல இருந்து வாங்கி வேர்ல்டு ஃபுல்லா பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது மூலியமா ஜப்பான் அனிமே இண்டஸ்ட்ரி மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா பூம் ஆக ஆரம்பிச்சது. பட் இங்க அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா உலகம் ஃபுல்லா இருக்கிற ஆடியன்ஸ் ஜாப்பனீஸ் ஆடியன்ஸ் மாதிரி கிடையாது. ஜப்பான் சந்திச்ச மாதிரியான ட்ராமா உலகத்துல இருக்க நிறைய கண்ட்ரி சந்திச்சிருக்க மாட்டாங்க. அதனால எல்லா ஆடியன்ஸுக்குமே ஏத்த மாதிரி நம்ம அனிமே மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அனிமேயோட ஸ்டோரி அண்ட் அனிமேயோட டோனை நிறைய ஸ்டூடியோஸ் சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நிறைய ஸ்டூடியோஸ் வயலன்ஸை கம்மி பண்ணிட்டாங்க. ஈவன் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அனிமேஸ்ல பிளட்டை கூட நிறைய இடத்துல சென்சார் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு அனிமேலாம் ரொம்ப சாஃப்டா மாறிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்படி இருந்தாதான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய சின்ன பசங்களாம் அனிமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடியோஸ் அவங்களோட வயலன்ஸை கம்மி பண்ணி அண்ட் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா அவங்களோட அனிமே மாத்திக்கிட்டு வந்தாங்க. அண்ட் அப்பதான் மெர்ச்சன்டைசிங்கும் ரொம்ப பாப்புலரா இருந்துச்சு. ஸோ ஒரு அனிமே சீரிஸ் நிறைய மக்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அதை வச்சு எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைஸ் ஜப்பான்ல செல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் இது ஒரு தனி இண்டஸ்ட்ரியா ஜப்பான்ல உருவாக ஆரம்பிச்சது. பட் என்னதான் இருந்தாலும் ஆர்டிஸ்ட் அவங்களோட கிரியேட்டிவ் ஃப்ரீடமை விட்டு கொடுக்க விரும்பல. அதனால அவங்க மாங்கால அவங்களோட கிரியேட்டிவ் ஃப்ரீடமை காமிச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் அது அனிமேவா கன்வெர்ட் ஆகும்போது அது ரொம்ப கம்மியாயிட்டே வந்துச்சு. அதனால தான் நீங்க இப்போ ஒரு அனிமே சீரிஸ் பாக்குறதுக்கும் அதோட மாங்காவை ரீட் பண்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா சீரிஸா ரெடி பண்ணாங்க அப்படின்னா அதை டிவியில பப்ளிஷ் பண்ணணும், அது மட்டும் இல்லாம ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்முக்குலாம் கொடுக்கணும் இல்லையா? அதனால கண்டிப்பா அந்த டைம் சென்சார் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அனிமேவை ப்ரொடியூஸ் பண்ணும்போதே மாங்கால இருந்து நிறைய விஷயத்தை சென்சார் பண்ணி தான் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் இது உலக மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அனிமேயோட கேரக்டர்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு அண்ட் ரொம்ப மோட்டிவேட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த காலத்துல அனிமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் எக்கச்சக்கமான ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் அனிமேல வர ஆரம்பிச்சது. எப்படி 1980s and 90ஸ்ல அனிமேயோட டோன் ப்ரூட்டலாவும் ரொம்ப டிப்ரெசிங்காவும் இருந்துச்சோ, இப்போ அது இன்ஸ்பைரிங்காவும் ரொம்ப காமெடியாவும் ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னரா மாறிடுச்சு. அதனால தான் இப்போ வர அனிமேஸ்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி ரொம்ப இன்ஸ்பைரிங்கா கேரக்டரோட பர்சனல் க்ரோத்தை காமிக்கிற மாதிரி பார்க்கவே அவ்வளோ பிரைட்டா நல்லா இருக்கு. அண்ட் இப்போ இருக்கிற Japan manga artist and anime டேரக்டர்ஸும் அப்படிதான். இந்த ஜென்ரேஷன்ல இருக்கவங்களுக்கு அந்த போஸ்ட் வார் டிராமா கிடையாது. இதுக்கு முன்னாடி 1980s and 90ஸ்ல இருந்தவங்க அந்த ஹிரோஷிமா நாகசாகில் நடந்த விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்காங்க, அதை வெளிப்படுத்துனாங்க. பட் அதுக்கப்புறமா வந்த generation of manga artist and anime டேரக்டர்ஸுக்கு அதை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ ஜப்பான் அந்த விஷயத்துல இருந்து ரொம்ப முன்னேறிட்டாங்க. அவங்க கடந்த காலத்தை மறந்து இப்போ எதிர்காலத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
இப்போ இருக்கிற புது generation of manga artist and anime டேரக்டர்ஸ்லாம் இந்த உலகத்தை பார்க்குற விதமே வித்தியாசமா இருந்துச்சு. அது நிறைய மக்களுக்கு பிடிச்சும் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நிறைய அனிமே கேரக்டர்ஸ்லாம் இப்போ ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் ரொம்ப கைண்டாகவும் பார்க்கவே ஒரு ஃபீல் குட்டா இருக்கு. இதுக்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா 1980ஸ்ல வந்த அக்கீராவை எடுத்துக்கோங்க, இல்லைனா ஜீனோ சைபர் இந்த மாதிரி சீரீஸ்லாம் எடுத்துக்கோங்க. இந்த அனிமே எல்லாம் குழந்தைங்க இந்த சொசைட்டியால எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் காமிச்சிருப்பாங்க. அந்த தீம்ல தான் நிறைய 1980s anime இருந்திருக்கும். பட் இப்போ சொசைட்டியால குழந்தைங்க பாதிக்கப்படாம அவங்களோட எமோஷன்ஸ் மூலியமா அவங்க பாதிக்கப்பட்டு அது மூலியமா அவங்க எப்படி டெவலப் ஆறாங்க அப்படிங்கிற மாதிரி டோட்டலா அனிமே சேஞ்ச் ஆயிடுச்சு. Like Mob Psycho 100, Demon Slayer and இந்த ஜென்ரேஷன்ல வந்து நிறைய அனிமேஸ் இப்படி தான் இருக்கு. சோ that's it guys, இதோட இந்த வீடியோ முடியுது. சோ நான் இந்த வீடியோல 1980ஸ்ல வந்த அனிமே தான் பெஸ்ட், 1990ஸ்ல வந்தது தான் பெஸ்ட், 2000ல வந்தது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்ல வரல. இந்த வீடியோல எதனால 1980ஸ்ல வந்த அனிமே அப்படி இருந்துச்சு அண்ட் 2000ல வர அனிமே எல்லாம் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் இதே மாதிரி அடுத்த என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறது சொல்லுங்க. Thanks for வாட்சிங். Subscribe channel Geekz. Peace.